ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 6 பக்கத்துக்கும் நான் பின்னிட்டேன். இதை பாருங்கள், வயலட்டோடு நிப்பாட்டியிருக்கேன் நான். 6 பக்கமும் பின்னி இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். இதுக்கு மேலே வந்து நம்ம சுற்று வயிறு வைக்கிறோம். இதுக்கு மேலே இந்த கூடையை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அதே அளவு தான், ஆனால் இதில் வந்து சுற்று வயிறு வைக்கல. சுற்று வயிறு வைக்காமல் அழகாக பின்னியிருக்கிறேன் பாருங்கள். அழகாக ஒரு தேங்காய் பழம் எல்லாமே பழம் திட்டமான கூடை இது. இது வந்து கொஞ்சம் பெருசு வரும். இது வந்து சுற்று வயிறு வைக்கிறதுனால கொஞ்சம் பெருசு வரும். இதோட பெருசு வந்து இதழ் வச்ச மாதிரி இருக்கும். அது நான் போட்டிருக்கேன் வீடியோவில், என் வீடியோவை பாருங்கள். அதில் வந்து சிகப்பும் சந்தன கலரும் போட்டிருக்கேன். இதோட பெருசு, இது சின்னது, இது நடுத்தரம், அதோட பெருசு அது நான் போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். அளவு பார்த்து எல்லாம் ஒரே மாதிரி தான் பின்னுறது. அளவு தான் உங்களுக்கு பெருசாக இருக்கும். அது பெருசில் வந்து கொஞ்சம் இதழ் வச்ச மாதிரி இலை வச்ச மாதிரி வரும். இதுக்கு இது எப்படி பின்னுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதோட நிப்பாட்டியிருக்கோம். இந்த வயலட்டோடு நிப்பாட்டியிருக்கோம். இந்த கூடைக்கு, இந்த மஞ்சள் கூடைக்கு இந்த வயலட்டோடு நிப்பாட்டியிருக்கோம். இதை வந்து அப்படி நிப்பாட்டாமல் இந்த இதில் முடிஞ்சோடனே 1, ஒரு கட்டம், 2 கட்டம், 2 கட்டம் போட்டு இந்த வயலட்டோடு நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டி இப்படி கூராக நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, இதில் நான் 2-3 நாட்டு போட்டிருக்கேன். கூராக வச்சோம்னாக்கா கையை குத்துது குத்துதுங்கிறாங்க. அதனால் நான் வந்து கூறு வைக்காமல் இந்த வயலட்டோடு வச்சா கூராக வந்துடும், இந்த வயலட்டோடு வச்சா. அதனால் நான் இடையில இந்த ஒயர் இருந்ததுனால இப்படி பின்னிட்டேன். இது ஒன்று மடக்கி நம்ம காது போட்டுற வேண்டியதான். இதோடு நம்ம நிப்பாட்டியிருந்தோம். இதோடு நிப்பாட்டியிருந்தோம். நம்ம வந்து இந்த இதை கணக்கு பண்ணிக்கணும். இதை பார்த்துக்கிட்டு இது நம்ம இப்படி பின்னி இருக்கிறோமா, ஒரு கட்டம் 2 கட்டம், அதேமாரி இந்த 2 கட்டத்தையும் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நீட்டாகவே போட்டுக்கலாம். 2 கட்டத்தையும் போட்டுட்டிங்கன்னா கூடை வந்து சின்ன கூடை கரெக்டாக வந்துடும். இந்த காது போட்டதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து சுற்று வயிறு ஜாயின், அது சுற்று வயிறு இல்லாதது, இது வந்து நம்ம சுற்று வயிறு ஜாயின் பண்ணுறோம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கொஞ்சோண்டு விட்டுட்டு இப்படி ஜாயிண்ட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் நான் போட மாட்டேன் இந்த கூடை, கேட்டிருக்காங்கன்னு நான் போட்டிருக்கேன், போடுறேன். பெரிய கூடையும் கேட்டாங்கன்னு தான் ஒருத்தவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். அதை ரொம்ப பேர் பார்க்கல. சரி, இப்படி நம்ம பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். இதில் வந்து நமக்கு வந்து 5 கோணம் கிடைக்கும். இடையில இடையில 5 கோணம் நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து கூடை வந்து கொஞ்சம் விரிஞ்சி வருது. அப்படியே கிராஸாக போட்டதுனால அது கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்குது. அதான் அழகாக தெளிவாக சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
கலர் நல்ல கலர் இது. இது வைலட்டு, சூப்பர் வைலட்டு. இதில் வந்து நீளமாகவே தெரியுது. அதான் இப்படியே பின்னிக்கிட்டு வந்துட்டு இந்த இடம் வரும்போது எப்படி ஜாயிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏணிப்படி முடிச்சு இல்லாமையே இப்படி ஜாயிண்ட் பண்ணிக்கலாம், அதை நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு சுற்று அப்படியே ரவுண்டாக கொண்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம வந்து இந்த விட்டு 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 பின்னினமே அதை வந்து ஒரு 4 நாட்டில் நம்ம வழக்கம் போல் எப்பொழுதும் சொருகிற மாதிரி சொருவிக்க வேண்டியது. ஒயர் இருக்கிற அளவுக்கு சொருவிக்கங்க. நான் ஒரு 3 நாட்டு சொருகியிருக்கேன், அப்புறமா நான் சொருவிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், இது வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறோம். கண்ணுக்கு தெரியாத ஏணிப்படி முடிச்சின்னு நான் போட்டிருக்கேன் ஒரு வீடியோ தனியாக மணிக்குடையில், அதை பார்த்துக்கோங்க. இதுலேயும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, எப்படி வளைச்சி இது உள்ளே விட்டுருணும். எப்பொழுதும் போகிற மாதிரி தான் இந்த ஏணிப்படி முடிச்சு. பின்னாடி தான் கொஞ்சம் மாறி வரும். இறுக்கிக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம், இதை வந்து எடுத்து இந்த ஒயரில் பின்னுறோம். எப்பொழுதும் பக்கத்து ஒயரில் தான் பின்னுவோம். இப்போ பக்கத்து ஒயரில் பின்ன வேணாம். இதை பாருங்கள், இதை எடுத்து கிட்ட காட்டுற மாதிரி இப்படி மடித்து இது வந்து இந்த இதில் பின்னிடுறோம்.
உங்கள் ஃபோனை எடுக்கவே இல்லையா?
கொஞ்சம் இழுத்து போட்டுக்கணும்.
உங்கள் ஃபோன் ரெடி ஆகிட்டா? உங்கள் ஃபோன் ரெடி ஆகிட்டா? சீக்கிரம் ஆகிட்டா?
இதில் லேசாக உங்களுக்கு குணுப்பு மாதிரி தெரியுது பாருங்கள். இது வந்து அடுத்த நட பின்னும் போது ஜாயிண்ட் ஆகிடும். இது வந்து நான் மணி வச்ச கூடையில் இது எப்படின்னு நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. கண்ணுக்கு தெரியாத ஏணிப்படி முடிச்சின்னு போட்டிருப்பேன். பின்னாடிலாம் குத்தாது, அழகாக இருக்கும். பாருங்க, இந்த இடம் கையிலலாம் குத்தாது. அது வந்து குத்துற மாதிரி இப்படி சைடாக போகும். இது கையிலையும் குத்தாது, ஒன்றும் குத்தாது, அழகாக இருக்கும். இதை நான் வந்து தனி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்படியே என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு 11 வருஷம், 10 வருஷம் 11 வருஷம் போட்டு உங்களுக்கு எவ்வளோ திட்டமாக இருக்கோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சுற்று வயர்லேயே போட்டுக்கிட்டு நான் வந்து சொருவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். 11 வருஷம் தான் போடலான்னு இருக்கேன். இடையில வந்து ஒரு ரவுண்டில் வந்து திட்டு திட்டாக மணி வைக்கலான்னு இருக்கேன். ஒன்று ஒன்று வைக்கணுன்னு அழகாக இருக்குமேனு பூஜை குடிக்கி நான் அதை வைக்கும் போது இடையில காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை பூஜை கூட நம்ம போட்டிருக்குறோம்.
நான் இதில் மணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்தமாரி மணி வச்சுருக்கிறேன். இந்த 2 ஒயரையும் சேர்த்து நடு சென்டரில் மணி வச்சு இந்த 2 நாட்டையும் பின்னாமல் அப்படியே விட்ருக்கேன். அதுக்கப்புறம் இதில் நம்ம 2 நாட்டு போட்டிருக்கோம். இப்படி தான் போடணும். போட்டுட்டு இதில் வந்து இந்த 6ல் நம்ம வந்து பூ சுற்றுறோம். நான் பூ சுற்றும் போது ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டு இன்னும் ஒரு 5 வருஷம் முடிச்சுக்கிட்டு பூ எப்படி சுற்றுறதுன்னு காட்டுறேன். இதை நான் ஏற்கனவே நான் வந்து இந்த பூவெல்லாம் காட்டியிருக்கேன். இருந்தாலும் இது இந்த சைடில் 2 வந்துருக்கு, எப்படி சுற்றுறேன்னு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் காட்டுறேன் பாருங்கள். இந்த வாட்டத்தில் இப்படி நம்ம கோக்குறோம். இது மூளையாக வச்சு இது நடு சென்டராக வச்சு இந்த 1ல் நம்ம சுற்றணும். அதை வந்து நான் அடுத்த நட காட்டுறேன் அடுத்த வீடியோவில். இங்கே பாருங்கள். இப்போ வந்து இந்த மணி எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கணும். 1 1 2 3 4 5, அஞ்சாவது வரிசை பின்னி முடிச்சுட்டு ஆறாவது வரிசை போடும் போது அந்த 2 ஒயரையுமே எடுத்து மணியை கோத்துடணும். இதை கோத்துருக்கேன் பாருங்கள். ஆறாவது வரிசையில் 3 நாட்டு போட்டுட்டு 8 இருக்குது மொத்தம். 1 2 3 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. 8ல் வந்து நடு சென்டர் வந்து 7 இருந்தால் 1 போட்டிருக்கலாம். 8 இருக்கிறதுனால இந்த 2லேயும் மணியை கோத்துறோம். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா சேர்த்து இப்படி கோத்துக்கிறோம். கோத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த 3 நாட்டு விட்டுட்டு கீழே ஒயர் இருக்குது பாருங்கள். கீழே ஒயர் விட்டு இதை நம்ம பின்னிக்கிட்டே வரோம். பின்னிக்கிட்டே வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சிடுவோம். முடிக்கும் போது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி பின்னுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த 2 ஒயரையும் தனித்தனியாக எடுத்து நம்ம ஒரு நாட்டு போட்டுக்க வேண்டியதான். இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்துருக்கோம். தனியாக எடுத்து மறு ஒயர் இது இருக்கு. இது இடையில மணி வந்து சுற்றிரும் பூ வர மாதிரி நான் போட்டிருக்கிறேன், போட்டுக்கலான்னு இருக்கேன். மணி போட்டிருக்கேன். பூ சுற்றிரும் சுற்றுவேன். சுற்றும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னும் ஒரு 5 வருஷம் மேலே போட்டுக்கிட்டு அது வந்துடுச்சு பாருங்கள். இப்படி பின்னிட்டு வழக்கம் போல் எப்பொழுதும் நம்ம பின்னிட்டு போக வேண்டியதான். அடுத்த வருஷத்தில் எல்லாம் கரெக்டாக வந்துடும். பின்னிட்டு போக வேண்டியதான். 5 வருஷம் போட்டதுக்கப்புறம் இந்த பூவை எப்படி சுற்றுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதாங்க, இதுதான் அந்த மணி கோக்குறது. பூஜை கூடையாக இருக்க மணி கோத்து சென்டரில் மணி இருந்தால் அழகாக இருக்கும்னு நான் போட்டிருக்கேன். பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, கமாண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வீடியோவை எல்லோரும் பாருங்கள். அதாங்க இப்படியே பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். இதில் வந்து சுற்றிலும் முடிச்சுட்டு நான் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு இந்த பூ சுற்றுறது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த கூடை பின்னி முடிச்சிட்டேன். திட்டமாக தான் போட்டிருக்கேன். நிறையா ஒயர் சொறி விட்ருக்கேன். இதுக்கு மேலே ஒயரம் போடலை நான். எத்தனை போட்டிருக்கேன்? 1 2 3 4 5 6 8 9 10 10 போட்டிருக்கேன். 11 போட்டு 1 சொறி இருக்கேன். இதுக்கு மேலே போட்டாலும் நல்லா இருக்காது. போட்டிருக்கேன். ஆனால் நிறையா சொறி இருக்கேன் அந்த அளவுக்கு.
சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு பூ உங்களுக்கு போட்டு காட்டலான்னு வச்சுருக்கிறேன். எப்பொழுதும் போடுற 6 பூ மாதிரி தான். ஆனால் இந்த ரெண்டு இதை பாருங்கள், ரெண்டு இதையும் வந்து இதை சேர்த்து நான் உங்களுக்கு நீங்கள் போடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். சேர்த்து போடாமல் நான் இதுலேயும் ஒன்று மாட்டி போடுவோன்னு போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்குது. இதை ரெண்டையும் சேர்த்து போடும். இதை பாருங்க, இதை ரெண்டையும் சேர்த்து போட்டு இதில் மாட்டி இதில் மாட்டி இதில் மாட்டி இதில் ரெண்டையும் சேர்த்து போட்டுருவோன்னு நினச்சேன். இப்போ வந்து சேர்த்து போடாமல் அப்படியே போட்டோம். கையில் ஒரு முழம் நான் வெட்டியிருக்கிறேன். கொஞ்சம் நிறையா இருந்தால் சொருவிக்கலான்னு ஒரு முழம் வெட்டியிருக்கேன். நீங்கள் வேணால் ஒரு அடி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் நம்ம இப்படி மாட்டி எப்பொழுதும் 6 பூ போடுற மாதிரியே தான், 6 பூ 8 பூ போடுற மாதிரி தான் இருந்தாலும் நான் இதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். மாட்டிட்டு இந்த 3க்கும் நம்ம பின்னணும். இதில் மாட்டி இது உள்ளே மாட்டி அப்புறம் இதில் மாட்டி இது உள்ளே மாட்டி போட சொன்னேன். இப்போ வாணாம் இந்த இதுலேயும் நம்ம மாட்டி இப்படி மாட்டி இப்படி போட்டால் 6 பூ போடுற மாதிரி வரும். 6 பூ போடுற மாதிரி வந்தால் இது ரெண்டு வந்து அகலமாக தெரியுது. அதனால் நான் வாணாம் இதுலேயும் ஒரு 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 சுற்று சுற்றலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். இது உள்ள மாட்டி இப்போ இதில் என்ன பண்ணுறோம், இதில் மாட்டிட்டோம். மாட்டி இந்த உள்ள நான் எப்படி போடுறேனோ அதுமாரி போட தெரியாதவங்க போடுங்க, போட தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, இந்த பூ எல்லா வீடியோலையும் நான் போட்டிருப்பேன். இப்போ இதுலேருந்து மாட்டி இந்த லூப்பில் போடுறோம். இந்த லூப்பில் இப்படி போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் இடுக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வெட்டி விட்டுக்கோங்க, நான் வெட்டி விட்டாமல் தான் போடுறேன். அதான் இது உள்ள மாட்டிட வேண்டியதான், மாட்டி சொருகிட வேண்டியதான். பாருங்கள், இந்த வாட்டத்தில் இந்த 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 இதை வந்து இந்த வாட்டத்தில் சொருகணும். இந்த இதை வந்து இந்த வாட்டத்தில் சொருகணும். எப்பொழுதும் சொருகிற மாதிரி இப்படி நம்ம சொருகிக்க வேண்டியது. பூ எவ்வளோக்கா வந்திருக்கு பாருங்கள். கலர் உங்களுக்கு வயலட்டு தெரியுதா, நீளமாக தெரியுதான்னு தெரியல, நீளமாக தான் தெரியுது வயலட்டு கலரு. இப்போ வந்து இது வந்து நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம காது போடுறோம். சுற்றிலும் நான் வந்து கம்பி வச்சுருக்கிறேன். கம்பி வச்சது வந்து தெரியாது, தெரியாத அளவுக்கு இங்கே பாருங்கள், உள்ளே விட்டு வச்சு அமுக்கி உள்ளே விட்டு வச்சு இதை போட்டிருக்கேன். இதில் நம்ம காது போட போகிறோம். இதுலேருந்து போட்டோம்னு இங்கே கட்டு வந்துடும், உள்ளே தெரியாது, கையில் குத்தாது, அழகாக இருக்கும். இந்தமாரி போடுங்க. அதுக்கு வந்து நான் வந்து 8 அடி வெட்டியிருக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய கூடையாக இருக்குது. இதுலேருந்து இது போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெருசாக வேணும். கீழேருந்து இதுலேருந்து போடுவோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து 8 அடி வெட்டியிருக்கேன். 8 அடி வெட்டினாலும் அதிலே நான் சொருவிடுவேன். சொருவினா தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு வந்து 8 அடி வெட்டியிருக்கிறேன்.
இப்போ வந்து அந்த இதில் 2 ஒயரு, அதில் 2 ஒயர், மொத்தம் 4 ஒயரு. நார்மல் நாட்டு போடுறோமே அதே தான். நாலையும் ஒன்றாக்கி நம்ம வந்து 2 நாட்டு போட்டுக்கிறோம். நார்மல் நாட்டு வந்து நம்ம அதிலே வச்சு போடுவோம். இப்போ அதிலே வச்சு போட்டால் சிரமமாக இருக்குது. தனியாக போட்டோம்னா 2 பக்கத்துக்கும் நம்ம சொருவலாம். சொருவினோம்னாக்கா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சொருவி அந்த ஒயரிலேயே நம்ம கட்டு போட்டுருணும். அப்போ தான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நார்மல் நாட்டு போட்டுக்குவோம். அந்த சின்ன கூடைக்கு வந்து 7 அடி வச்சு நான் போட்டேன். அது உள்ளே இருக்க எடுத்து வர முடியல. 7 அடி வச்சு நான் போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த இது வந்து 11, இந்த கலர் வந்து 11, 12, 12 1 13, இதில் 6, இதில் 7 அப்படி வச்சு 13 போட்டிருக்கேன் அந்த நாட்டு. அது வந்து 7 அடி தான் வச்சுருக்கேன் சின்ன கூடை. இது வந்து 8 அடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். இதை திருப்பி இப்படி ஒரு நாட்டு கடுத்தா நிறையா இருக்குது. இது ரெண்டையும் இப்படி போட்டோமா. இப்போ இதை ரெண்டையுமே இப்படி வச்சு நம்ம வந்து இப்போ ஒரு நாட்டு போடுறோம். அப்படி இல்லைன்னா இதை வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இதை வந்து பிரித்து விட்ருங்க. பிரித்து விட்டுட்டு நான் அதில் இப்படியே போட்டு மறுபடியும் நான் பிரித்தேன் அந்த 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 சின்ன குடைக்கு, சின்ன பூஜை குடைக்கு. இப்போ வந்து நம்ம இதிலேயே நம்ம வந்து நாட் போட்டுருவோம். இதை இப்படி வச்சு இப்படி ஒரு நாட்டு, இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு இப்படி ஒரு நாட்டு. இந்த மாலைக்கெல்லாம் போடுறாங்க அதேமாரி தான் இது போடணும். ரெண்டை பின்னிக்கிட்டு அதையும் இதையும் பிடிச்சி இப்படி ஒரு நாட்டு போட்டால் உருண்டையாக வந்துடும். இது வந்துடுச்சு பாருங்கள், உருண்டையாக வந்துடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நேராக நம்ம பின்னிட்டு போக வேண்டியதான். இந்த சைடும் அந்த சைடும் பின்னிட்டு போக வேண்டியதான். அப்புறம் இதில் பின்னணும்.
அப்புறம் இந்த வாட்டத்தில் இப்படியே பின்னிக்கிட்டு இது வந்து 12, இந்த மஞ்சளில் 12, மஞ்சளில் வந்து 7 வர்ற வரைக்கும் பின்னிக்கோங்க. மஞ்சளில் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, இல்லைன்னா வயலட்டை கணக்கு வச்சுங்க. இதில் வந்து 7 ரவுண்டாக 7 வரணும். இங்கே இந்த சைடு நீட்டுக்கும் 7 7 வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு 7 வச்சுக்கோங்க. அப்புறம் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் போட்டுற வேண்டியதான். அதேமாரி இந்த பக்கம் அது முடிச்சுக்கிட்டு இந்த பக்கமும் அதேமாரி நம்ம பின்ன வேண்டியதான். பின்னிக்கிட்டு காதை வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.